நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம ட்விஸ்டடோடு இருக்குங்க. என்னடா இப்படிலாம் ஸ்டோரியை கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டேன், அதான்டா அந்த கேரளாக்கார மகன் இந்நேரம் போய் சூடாமணியை கொலை பண்ணியிருப்பான், துப்பாக்கியோட வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துப்பாண்டியை வந்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. அடுத்து வந்துட்டு இசைக்கு பக்கத்தில் வர்றாங்க. ஏன் மாமா என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, நீ போ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்துட்டு முத்துப்பாண்டி உள்ளே வந்து சண்முகத்துக்கிட்ட அத்தை எங்கே அப்படின்ற மாதிரி கேட்க, அத்தை ஏன் உன் அத்தையா ஏன் அத்தையா அப்படின்னு கேட்க, உன் அம்மா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்டதும் அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றது, யார் கூட போயிருக்காங்க, தனியாக போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஏதோ போட்டாக்காரன் தான் கூட போனானாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ ஏழை சண்முகம் அவன் போட்டாக்காரன் கிடையாது, இந்த கேரளாக்காரரோட மகன் நம்ம அத்தையை கொலை பண்ண வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகம் வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னலே சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வா உடனே போய் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஒவ்வொரு திக்கமாக கோயிலுக்கு வந்துட்டு விருட்டு விட்டுன்னு கிளம்பிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு அவனை பார்க்கணுமே, பக்கத்தில் உட்காந்து எப்படா சுடுறதுக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து வச்சு சுட போகிற நேரத்தில் கரெக்டாக வந்துட்டு ஐயர் வந்துடுறாங்க. அதனால டவக்குன்னு வந்துட்டு உள்ளே ஒளிச்சு வச்சுக்கிறான். அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பாவும் அம்மா வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. அவங்க அப்பா வந்துட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு சூடாமணி அழுதுகிட்டே வந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாமி நல்லபடியாக என் மேலே உள்ள கலங்கத்தெல்லாம் தொடச்சிட்டேன், இந்த நாளுக்காக நான் எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் நல்ல நாள் அன்னைக்கு எதுக்கு வா கண் கலங்குறவ, நல்லா சந்தோஷமா இருக்க வேணாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மாமா உன் கூட சேர்ந்து நல்லபடியாக சாமி கும்பிடணும்னு மனசில் அப்படியே அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. இத்தனை நாளாக எல்லாரையும் பார்க்கும்போது குற்ற உணர்ச்சியாக இருக்கும், ஒரு ஃபங்க்ஷனில் என்னால் போய் நிற்க முடியாது, ஒரு மாதிரி மனசு பாரமாகவே இருக்கும். இப்போ தான் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிடுச்சுல, இப்போ தான் மாமா மனசு ரொம்ப லேசாக இருக்குது, ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு கூட ஃபஸ்ட்டு என்னடா இப்படி கல்யாணம் நல்லா ஏற்பாடு பண்ணுறாங்களேன்னு ஒரு மாதிரி வெக்கமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு சொந்த பந்தங்களாக பார்க்கும்போது மனசு நிறைஞ்சிருக்காத்தா, இந்த மாதிரியே வீடு எப்போவுமே கலகலன்னு இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு பிரகாரத்தை சுற்றி வர்றதுக்காக போகிறாங்க. அப்போ வந்துட்டு அவன் இதை இப்போ சுற்றலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க, அப்போயும் ஒரு ஆள் வந்துட்டு தம்பி தள்ளு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வர டபக்குன்னு எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறான். யோச்சா என்ன இது மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேற இந்த திக்க புலம்பிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சே வயர் பழைய வயராக இருக்குது, இது இப்படியே இருக்கட்டும், வா நம்ம போயிட்டு புது வயர் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணே யாராவது இதில் வயரில் கை வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஷாக் அடிச்சிடல அப்படின்ற மாதிரி கூட வந்தவன் சொல்ல, சுவிட்சு ஆஃபில் தானே இருக்குது, அதில் யாரும் கை வைக்க மாட்டாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட அந்த வயர் வந்துட்டு தொங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு மாமா அப்படியே போனால் எப்படி, நம்ம வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு போகணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் வந்துட்டு விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தை பயன்படுத்தி சுற்றலான்னு அவன் துப்பாக்கியோட நிற்க, அப்போ ஒரு பாட்டி வந்துட்டு கரெக்டாக தம்பி வழிவிடு, பிரகாரத்துக்கு போகிறதுக்கு சின்னோண்டு வழி தான் இருக்குது, அதுலேயும் நீ நின்று பாட்டி அடைச்சிக்கிட்டேன்னா நான் எப்படி தவந்தாவாவே, வழி விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்துட்டு நகண்டு போகிற மாதிரி போய் தடுத்துடுறாங்க இந்த சீனை. அப்புறம் வந்துட்டு அவனுக்கு வெறி தலைக்கு ஏறிடுது, என்ன செஞ்சாலும் தடுக்க முடியலையே, விடவே கூடாது, எப்படினாலும் சுட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் விறுவிறுன்னு வர்றான்.
அங்கிட்டு வந்துட்டு முத்துப்பாண்டி இதை எப்படியாவது வந்துட்டு உடனே மூப்பநாதிக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி மூப்பநாதி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணுற சமயத்தில் தான் முத்துப்பாண்டி ஏற்பாடு பண்ண ரவுடிங்க விடு விடுன்னு அவங்க கிட்ட தடுத்து சனியனை வண்டியில் ஏற்றி கூட்டு போய் கிளம்பிற சவுந்தரபாண்டி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காரு. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரவுடிகளுக்கு கால் பண்ணுற மாதிரி காமிக்க அந்த ரவுடி வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறான். டேய் கொஞ்சம் தனியாக வாடா அப்படின்ற மாதிரி சொல்ல அவன் தனியாக வந்து பேசிட்டு இருக்கா. சொல்லுங்க சனியனை தூக்கியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவேன்னு தெரியாது, தூக்கின சனியனை நீயே கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்றீங்க மறுபடியும் கோர்ட்டுக்கு போவா, போலீஸ்காரங்கிட்ட மாட்டினா அவ்வளோதானே, என்ன இது நீங்கள் தானே தூக்க சொன்னீங்க, இப்போ என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் அப்போ நான் சொன்னது நான் தான், இப்போ சொல்றது நான் தான், கொண்டு போய் நீ அவனை எப்படியாவது போய் ஒப்படைச்சிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் போலீஸ் தானே கூப்பிட்டேன் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்க நேரத்தில் சனியை எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறான். அப்போ வந்துட்டு ரவுடிங்க உள்ளே போய் பார்த்துட்டு ஐயோ என்ன நீங்கள் ஃபோன் போட்டீங்கன்னு தள்ளி வந்து பேசிட்டு இருந்தோம், சனியை ஓடி போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அட எருமாட்டு பயல்களா நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, உடனே அவனை தேடி பிடிச்சி கூட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ஐயோ ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நங்கு நங்குன்னு முத்துப்பாண்டி பொண்ணு வண்டியவே குத்திட்டு இருக்காரு. இப்போ குத்தி என்ன பிரயோஜனம், அதை உங்க அப்பா மூக்கில் குத்தி இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அடுத்து வந்துட்டு கோவிலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்துட்டு கரெக்டாக கோவிலுக்கு போயிடுறாரு. ஒரு இடத்துல வச்சு துப்பாக்கி நீட்டின மாணிக்கு அவங்க அம்மாவை கொலை பண்ண போகிற நேரத்தில் கரெக்டாக சண்முகம் உள்ளே வந்துடுறாரு. அம்மே நகட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கேற்ற மாதிரி அவனும் வந்துட்டு பார்த்துடுறான். தப்பிச்சு போகிற நேரத்தில் அந்த தொங்கிட்டு இருந்த வயரை வந்துட்டு பிடிச்சி ஷாக் அடித்து கீழே விழுந்துடுறான். அவன் துப்பாக்கி வந்துட்டு சைடில் விழுந்துருது. அந்த இடத்துல எல்லாரும் கூட்டமாக கூடிடுறாங்க. என்னலே ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இவன் வேற யாரும் கிடையாது, அந்த கேரளாக்காரனோட மகன் தான் உன்னை கொலை பண்ணுறதுக்கு வந்திருக்காமா அப்படின்ற மாதிரி சொல்ல, கொலகார பாவி அதான் நான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தானே அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி எல்லாருமே வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கடவுளாக பார்த்து தான் அவனுக்கு இந்த ஷாக் அடிக்கிறது கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்ல, அப்போ வந்துட்டு சண்முகத்தோட அப்பா சொல்கிறாங்க, அவன் செஞ்ச தப்புக்கு கோவிலில் வந்துட்டு தண்டனை கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படிலாம் சொல்லாத, அவனும் ஒரு உசுறு தானே, பாவம் சின்ன பையன், சண்முகம் அவனோட உசுரை காப்பாற்று அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க நீங்கள் எப்படி பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் உயிரை எடுக்க வந்திருக்கா, நீங்கள் என்ன காப்பாற்ற சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. சண்முகம் நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல சண்முகம் வந்துட்டு சிபிஆர் பண்ணுறாரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.